தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? மூல நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு. ஸோ இப்போ இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அமோகமாக இருக்கும். புரிதல் இருக்கணும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், தனுசு ராசிக்காரர்களுடைய விஷயங்கள்லாம் எந்தெந்த மாதிரியான சில விஷயங்கள் அவங்களுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கக்கூடிய விஷயத்தில் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கே உரிய விஷயங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாராள மனம் இருக்கும். இவங்களுக்கு வெளிப்படையான பேச்சு அவங்க கிட்ட இருக்கும். ஆன்மீகம் மற்றும் நீதியுடன் வாழக்கூடிய ராசி தனுசு. நாட்டுக்கு போனோம், அந்த நாட்டுக்கு போனோம், இங்கே போனோம், அங்கே போனோம் அப்படின்னு பணத்தை அனுபவிக்க விரும்பும் ராசி. பணம் சம்பாரிச்சு என்னங்க, பணத்தை அனுபவிக்கணுங்க. நம்ம சம்பாரிச்சா நம்ம அனுபவிக்கணுங்க. நம்ம அனுபவிக்காம யார் அனுபவிக்கிறது? இருக்கிற வரைக்கும் நல்லா அனுபவிச்சுட்டு போகணுங்க அப்படின்னு பேசக்கூடிய ராசி அந்த ராசிகள். இவங்கெல்லாம் என்ன மாதிரியான தொழிலில் இருப்பாங்க தெரியுமா? ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இது மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான 12 ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போறோம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? மூல நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு. ஸோ இப்போ இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். கல்யாண குரு பலன் சொல்லலாம். நிறைய கல்யாண யோகங்கள், புத்திர பாக்கியம், நிறைய திருமணம் மறுமணம் சம்பந்தப்பட்டது எல்லாம் சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலுமே உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது பூராடம் போராட்டம், பூராட நட்சத்திரம் எப்போதுமே சில சிரமங்களை எதிர்நோக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். உடல்நிலை பாதிப்பு இருக்கும். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தலை சுற்றல், கொஞ்சம் மன அமைதி அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கொஞ்சம் சில விஷயங்கள் காலதாமதமாக நடந்தாலும் போராடி தான் நீங்கள் ஜெயிக்கணும். எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. மூல நட்சத்திரம் தனுசு ராசி இன்னைக்கு இருக்கக்கூடிய சோதனையே உங்களுக்கு தான். மூல நட்சத்திரம் தனுசு ராசி சொல்லும்போது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. முன்னாடிலாம் வந்து மூல நட்சத்திரத்தை ஒரு கணக்காக அழிச்சிருந்தாங்க. பெண் மூல நட்சத்திரம்னா கல்யாணமே பண்ண மாட்டாங்க. கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலுமே யோசிப்பாங்க, மாமனாருக்கு எதாவது ஆகுமா, அதெல்லாம் பார்க்கணும். ஒரு காலத்தில் அதெல்லாம் இருந்து இப்போ என்ன தெரியுமா ஆச்சு, இப்போ அப்படி இந்த ட்ரெண்ட் அப்படியே மாறி போய் ஆண் மூல நட்சத்திரம் இருந்தால் இப்போ கையில் எடுக்கிறது இல்லை. வரக்கூடிய மருமகனுக்கு எம்மா வீட்டுக்காருக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, மூல நட்சத்திரம் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு இப்போ மருமக பிள்ளையை பார்த்து பயப்படுறாங்க, மூல நட்சத்திரம் எடுக்கலாமா. இதனாலேயே இப்போ ஆண் மூலம் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் புரிதல் இல்லாமல் இருக்கிறது. எல்லாம் புரிதல் இல்லாததுனால தான் இந்த பிரச்சனை எல்லாம். ஏங்க மூல நட்சத்திரம்னா இப்போ எல்லா உலகத்திற்கு எந்த மூல நட்சத்திரத்துக்குமே கல்யாணம் ஆகாதுங்க. யாருக்குமே அப்படி அந்த மாதிரிலாம் ஒரு விஷயமே கிடையாது. அதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்குன்னு சில நட்சத்திரங்கள், அதுக்கு நட்சத்திரங்கள், ராசிகள், பாதங்கள், எந்த மாதம் என்ன நாள், அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி பார்க்கறது தான் சில விஷயங்கள் உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி இப்போ முன்னாடிலாம் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தா செவ்வாய் தோஷம்னு ஒருத்தன் கலை போட்டான். செவ்வாய்க்கிழமை பிறந்தா செவ்வாய் தோஷம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு. சாமி உங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்த செவ்வாய் தோஷம் அடா பாவில, அவனுக்கு செவ்வாய் தோஷமே இல்லைடா, அவனுக்கு அவன் செவ்வாய்க்கிழமை பிறந்தது ஒரு குத்தமாடா. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இன்னைக்கு ஆகி போச்சுங்க. ஏன்னா ஜோதிடத்தில் ஒரு புரிதல் கிடையாது இப்பெல்லாம். அது அடிச்சு விடுப்பா, என்ன வேணாலும் அடிச்சு விடு, நம்ம அடிச்சு விடுறதான் நம்ம சொல்றதுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் கொண்டு வந்துட்டாங்க. அதுலேயும் ஒருத்தன் வித்தியாசமாக ஒருத்தன் இருந்தான், தலையும் ஒருத்தன். இப்போ சமீபத்தில் ஒரு இதில் பார்த்தேன், உங்களுக்கு பொன் பொருள் நிறையா சேரணுமா, தலைக்கு அடியில் ஒரு 10 ரூபா காயின் வச்சுட்டு தூங்குங்க அப்படின்னா. எப்பட்றா என்ன ஏன்டா ஒரு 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 பேசிக் ஒரு இது வேணாமாடா, தலைகாணிக்கு அடியில் 10 ரூபா காயின் வச்சுன்னு தூங்குங்க அப்படின்னா, நெத்தியில் வச்சுன்னு தூங்குங்கன்னு சொல்லாமல் இருந்தான். உண்மையிலேங்க, அதாவது நீ பண வரவுக்கு நீ சொல்றதா இருந்தால் நீ சொல்லக்கூடிய விஷயம் எப்படி இருக்கணும்னு அவங்க அதை செய்தால் அதுலேருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமும் நல்ல விஷயமும் அவங்களுக்கு வரணும். அதுதான் சும்மா காலப்போக்கில் அடிச்சு விடுறது, பேசி விடுறது, நம்ம நம்ம பேசுறது நீ பேசிட்டு போயிடுற, அது உண்மையா பொய்யா நல்லதா கெட்டதா, அது சில மக்களுக்கு சில பேர் வந்து அதை நம்பிடுறாங்க. சில பேர் அது மாதிரி நம்பிடுறாங்க. சில பேர் வந்து நடுநிலைவாதிகள்லாம் இருக்காங்க. சில பேருக்கெல்லாம் தெரியும், ஸோ இவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்குது இல்லை அப்படிங்கிறது. இப்போது என்னையே எடுத்துக்கோங்களேன். இப்போ என்னுடைய பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா 100% சில பேர் சொல்கிறாங்க, சுவாமி அப்படியே அந்த ஸ்க்ரீன்ஷாட் எதில் பார்க்குறாங்களோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, அப்படியே எனக்கு பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி புரிதல் வேணும். ஒரு சில பரிகாரங்கள் சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது சில புரிதல் அப்படிங்கிறது இருக்கணும். அந்த புரிதல் இருந்தால்தான் அந்த இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அமோகமாக இருக்கும். புரிதல் இருக்கணும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், தனுசு ராசிக்காரர்களுடைய விஷயங்கள்லாம் எந்தெந்த மாதிரியான சில விஷயங்கள் அவங்களுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கக்கூடிய விஷயத்துல இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள் திடீர் அமையக்கூடும்.
குடும்பத்தில் திடீர்னு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் அமையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நீண்ட நாளாக இருந்த மன அழுத்தங்கள் விலகப்பெறும். அடுத்ததாக எதிர்மறை சிந்தனைகள் இருந்தால் வெளிவரக்கூடிய சில கெட்ட விஷயங்கள்லாம் போகும். கடன் தொல்லைகள் மெல்ல மெல்ல குறைந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல சிலருக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆவணி மாசத்துல சில பேருக்கு திருமணம், அதே போல சீமந்தம் மாதிரியான நிறைய சுபகாரியங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய முதலீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் நிச்சயமாக அமையும். ஸோ நல்ல சூழ்நிலைகள்லாம் இருக்கும். நீண்ட நாளாக புத்திர பாக்கியத்திற்கு எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் வரும். இக்காலகட்டம் உங்களுக்கு வந்து நன்னா இருக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியோர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும், விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக அந்நிய நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு தாயகம் திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் திரும்ப இந்தியாவுக்கு வரக்கூடிய சில சூழ்நிலைகள் உண்டு. சில பேருக்கு பூர்வீகத்தை விட்டு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடும். மாணவ மாணவிகளுக்கு இப்போ கல்வியில் அதிகமாக சில ஆர்வங்கள் இருக்கும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய நல்ல சூழ்நிலைகள்லாம் நல்லா வருவாங்க. போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கே உரிய விஷயங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாராள மனம் இருக்கும். இவங்களுக்கு வெளிப்படையான பேச்சு அவங்க கிட்ட இருக்கும். ஆன்மீகம் மற்றும் நீதியுடன் வாழக்கூடிய ராசி தனுசு ராசி. ஏன்னா குரு ஆதிக்கம் இல்லையா, குரு பார்க்க கோடி புண்ணியம், வில்லானை சொல்லால் வலை, இவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் இவங்க தான். அதே போல இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சலமான வாழ்க்கை மற்றும் பயணங்கள் நிறைந்தது. இவங்களுக்கு எப்போதுமே அந்த ஒரு சஞ்சலமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும் மற்றும் பயணங்கள் நிறைந்தது, எப்போதுமே அந்த பயணங்கள் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்மை, நம்பிக்கை, சுதந்திரம் ஆகியவை காதலில் தேடுபவர்கள் நீங்கள். அடுத்ததாக உறவுகளில் அமைதியை விரும்பினாலும் அக்கறை இல்லாதபடி தோன்றும், நடைமுறை பிரச்சனைகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் உண்டு. பணம் விஷயம் அப்படின்னு எடுத்தோம்னா பண வரவு நன்றாக இருக்கும். ஆனால் சாதாரண செலவுகளுக்கு மேல் வாழ்க்கை நடத்தும் பழக்கம் செலவுகளை அதிகமாக்கும். பணத்தை அனுபவிக்க விரும்பும் ராசி. உலக சுற்றுலாவுக்கு ஆசை, உலகத்தை சுற்றி வரணும்னு ஆசை உங்களுக்கு இருக்கு, உண்டா இல்லையா? இந்த நாட்டுக்கு போனோம், அந்த நாட்டுக்கு போனோம், இங்கே போனோம், அங்கே போனோம் அப்படின்னு பணத்தை அனுபவிக்க விரும்பும் ராசி. பணம் சம்பாரிச்சு என்னங்க, பணத்தை அனுபவிக்கணுங்க. நம்ம சம்பாரிச்சா நம்ம அனுபவிக்கணுங்க. நம்ம அனுபவிக்காம யார் அனுபவிக்கிறது? இருக்கிற வரைக்கும் நல்லா அனுபவிச்சுட்டு போகணுங்க அப்படின்னு பேசக்கூடிய ராசி அந்த ராசிகள். இவங்கெல்லாம் என்ன மாதிரியான தொழிலில் இருப்பாங்க தெரியுமா? ஆசிரியர் தொழில், ப்ரொஃபஸர், லெக்சரர், பிரின்ஸ்பால், யோகா ஆசிரியர், தத்துவம், விதிவிலக்கு சார்ந்த தொழில்கள், ஊடகம், பயணத்துறை, வழிகாட்டுதல் ஆகிய துறைகள் உங்களுக்கு ஏற்றவை. புதிய வேலை வாய்ப்புகள் அடிக்கடி வரும். இதில் இந்த ஊடகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஊடகத்தில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கேள்வியெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். பயங்கர இவங்க கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் இப்போ நிறைய பேர் இந்த மைக் பிடிச்ச கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா? அந்த கேள்வி கேட்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நல்லா ஊடகத்தில் நல்லா சமமாக நல்லா வருவாங்க. அன்பு, சுதந்திரம், திருமண வாழ்க்கை, மறுமண வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். விவாகரத்து கொஞ்சம் தடைப்படும். கடன் அதிகமாக இருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள்லாம் கொண்டு வருவீங்க. சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். மனைவியுடன் நேர்மையான உரையாடல் வாழ்க்கையை அழகாக்கும். ஸோ இதெல்லாம் உண்டு. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. உடல் நலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது மார்பு, சுவாசம், கால்வலி, நரம்பு சோர்வு, உணவு மாறுதல். சில பேருக்கு தண்ணி மாற்றி குடிச்சா பிரச்சனை வரும். உணவை மாற்றி சாப்பிட்டால் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும், பார்த்துக்கோங்க. தூக்கம் குறைபாடு, உடலை தெளிவாக வைத்திருக்கும் பழக்கம் தேவை. கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வேலைக்கு பிற பெண்கள் கவனமாக இருங்க. எந்த இடத்துல வேலைக்கு சேர்ந்தாலும் கவனமாக இருங்க. புதிய கண்ணோட்டத்துடன் படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா புதிய கண்ணோட்டத்துடன் நடக்கும். புதிய விஷயங்கள் விரும்பும் ராசி. ஆனால் ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்த சிரமம் ஏற்படும். ஸோ கவனமாக பார்த்து படிங்க. உங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டியது இந்த 5 மாசத்துல எப்போ டைம் கிடைக்குதோ அந்த வருஷம் முடியறதுக்குள்ள ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. கல்வி உதவி தொகை அந்த மாதிரி ஏதாவது உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க. அன்னதானம் கொடுங்க. திருக்குவளை குருஸ்தலம் போயிட்டு வாங்க. திருக்குவளையில் ஒரு குருஸ்தலம் இருக்குன்னு சொல்றாங்க, அங்கே போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்கள் ராசிப்படி நல்ல சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்திலேயே முருகன் கோவில் இருக்கு அப்படின்னு சொன்னால் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகனுக்கும் தீபம் ஏற்றுங்க, குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றுங்க, தட்சிணாமூர்த்திக்கும் தீபம் ஏற்றுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் குரவே நமஹா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் குரவே நமஹா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் குரவே நமஹா. இந்த ஸ்லோகத்தை நிறைய சொல்லுங்க. குரு பார்க்க கோடி புண்ணியம். குரு ஆசீர்வாதம் இருந்தால் நல்லது. குரு ஸ்தானத்தில் இருந்து சொல்லி கொடுத்து அதை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு சிறப்பு ஜாஸ்தி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் குரவே நமஹா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. தினமுமே நித்தியப்படி பிரார்த்தனை பண்ணுங்க. சிறப்பாக வாழ்க்கையில் வாங்க. வாழ்க வளமுடன். 12 ராசிக்கான 2025 ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்கு. அதில் இந்த வருஷத்தில் வருஷம் பிறந்ததே தெரியல. இப்போ 7 மாத காலம் ஓடிடுது, 7 மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் 5 மாத காலம் இருக்கு. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், 100% பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த 100%ல் 70, 80, 90% வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.